ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்மளோட முன்னோர்கள் சொன்ன பல விஷயத்தையும் இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்க தவறிக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய குருமார்கள், எத்தனையோ குருமார்கள் தோன்றி நம்மளை இந்த உலகில் நல்வழிப்படுத்துவதற்காக ஒவ்வொரு காலகட்டத்திலும் தோன்றி நம்மளை நல்வழிப்படுத்துவதற்காக முயற்சி செய்தாங்க, முயற்சி செய்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க காட்டுற பாதையில் வெகு சிலர், மிகவும் வெகு சிலர் மட்டுமே அவங்களோட உண்மையான பாதையில் பயணம் செய்து நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சிலரோ அறிவியல் ஆராய்ச்சிகள், இந்த குரு காட்டும் பாதை, அதாவது உங்களோட ஆன்மீகத்தில் எந்த ஒரு சாட்சியும் கிடையாது, அறிவியல் பூர்வமாக ஏதாவது ஆதாரம் இருக்கா, இதெல்லாம் நீங்கள் கடைபிடிக்கிறதுனால உங்களோட வாழ்க்கையில் நல்லது நடக்குமா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு அறிவியல் பூர்வமாக நடந்த ஒரு நிகழ்வுகளை சாட்சியாக எடுத்து வைத்து ப்ரூஃப் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் வந்து நிரூபிக்கணும். நிரூபித்தா மட்டும்தான் நீங்கள் சொல்கிறத ஏற்றுக்க முடியும். இல்லைன்னா உங்களோட ஆன்மீகம், உங்களுடைய பக்தி, உங்களுடைய நம்பிக்கை, இது எல்லாத்தையும் நாங்கள் வந்து கேள்வி கேட்போம்னு ஒரு சில சமூகத்தில் வந்து கேள்வியும் கேட்டுட்ருக்காங்க. அப்படி கேள்வி கேட்கப்படுகிற ஒரு சில விஷயங்கள் அறிவியல் பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆனால் நம்மளுடைய ஆன்மீகம் மட்டும் புறக்கணிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு சிறிய ஒரு கதையை தான் இன்றைக்கி நம்ம வந்து கேட்க போகிறோம். பல வருடமாக பல யுகங்களாக சொல்லிக் கொடுக்குற பல விஷயங்கள் இங்கே வந்து கொட்டி கிடக்கு. நம்ம நாட்டை தவிர வேறு எங்கே போனாலும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து கேட்கவே முடியாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாம் வந்து மேலை நாடுகளுக்கு, அதாவது வெஸ்டர்ன் யூரோப் கண்ட்ரீஸ்க்கெலாம் வந்து போய் பார்த்திங்கன்னா அவங்களாம் அறிவியல் பூர்வமாக ஆராய்ச்சி செய்து லா ஆஃப் அட்ராக்ஷன் அது இதுன்னு சொல்லும்போது திரும்பவும் நமக்கு வந்து வருது. இன்றைக்கி கூட நீங்கள் நெட்டில் வந்து பார்க்கலாம், லா ஆஃப் அட்ராக்ஷன் அது இதுன்னு போட்டு உங்களோட எண்ணங்கள் வந்து உண்மையாகணும் அப்படின்னா நீங்கள் இதை செய்யணும், அதை செய்யணும், பேப்பரில் வந்து எழுதி வைக்கணும், நீங்கள் 2 நிமிஷம் இதை நினச்சிங்கன்னா நடந்துடும், இந்த மாதிரிலாம் அறிவியல் பூர்வமாக வந்து உணர்த்தியிருக்காங்க. அதெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா நம்புகிறாங்க. ஆனால் இதுவே வந்து பக்தியின் மூலமாக, நம்மளோட ஆன்மீகத்தின் மூலமாக பல யுகங்களாக வந்து கடைபிடித்துட்ருக்க ஒரு சில விஷயங்களை சொன்னால் யாரும் கேட்கறது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கதை தான் இன்றைக்கி. ஒரு குரு ஆன்மீக பாதையில் வழி நடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கார் தன்னோட சீடர்களையும் தன்னை நம்பி வர பக்தர்களையும். அப்படி வரும் பொழுது அங்கே ஒருத்தன் வந்து உடல் நோயினால் பாதிக்கப்பட்ட ஒருவன் வந்து வரான். ரொம்ப மோசமான உடல்நிலையோடு வந்து வரான். அவனுக்காக எல்லாரையும் பிரார்த்தனை பண்ண சொல்கிறாரு குரு. அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு வந்து ஆசி வழங்குறாரு.
எல்லாமே சரியாயிரும்ப்பா, நீயும் இதையே சொல்லிக்கிட்டே இரு, எல்லாமே சரியாயிரும், நிச்சயமாக சரியாயிரும்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அப்பொழுது அந்த சத்சங்க நிகழ்வில் கலந்து கொண்ட ஒருவன், அவனுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை என்ன கிடையாது, இந்த குரு இவங்கெல்லாம் வந்து போலியானவங்க அப்படின்னு அவங்க வந்து கேலி பண்ணுவதற்காக வந்திருக்க ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறான், அந்த குருவை பார்த்து கேள்வி கேட்குறான். அது மிகப்பெரிய ஒரு கொடிய நோயினால் பாதிக்கப்பட்ட ஒருவனா, நீங்கள் சும்மா அவங்க வார்த்தையால் எல்லாம் சரியாயிருன்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் எப்படி சாத்தியம், சும்மா எல்லாத்தையும் ஏமாற்றாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறான். அதை கேட்ட குரு சொல்கிறாரு, சரி அப்படின்னு கேட்டுட்டு அவர், இங்கே இருக்கிற மக்கள்லேயே முட்டாள் நீ தான், மூர்க்கன் நீ தான், அறிவில்லாதவன் நீ தான், நீ எதற்கும் பயன்படாத ஒரு வீணாக போனவன் அப்படிங்கிற மாதிரிலாம் வார்த்தைகள்லாம் உச்சரித்து அவனை வந்து திட்டுறாரு. அதை அவர் பேசுகிற வார்த்தைகளை கேட்டவன் ரொம்ப கோபமடைந்து, இப்பயே இந்த நிமிஷமே நீங்கள் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா நான் உங்களை சும்மா விட மாட்டேன், நடக்கிறதே வேறன்னா அவர் அடிக்கவே போயிடுறான். அது வரைக்கும் பொறுமையாக சிரித்து பேசிட்டு அவனை வந்து எப்படின்னா ஒரு கேலி செய்வதற்காக மட்டுமே வந்தவன் இப்போ என்ன பண்ண மூர்க்கத்தனமாக கோபமடைந்து அவர் அடிக்கவே பாயிறான். அப்பொழுது அந்த குரு அவனை வழிமறித்து பேச ஆரம்பிக்கிறாரு. இவ்வளோ நேரம் சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தேன், ஆனால் நான் கூறிய சில வார்த்தைகள், என்னோட சொற்கள் உன்னுடைய தன்மையை எப்படி மாற்றினது பார்த்தியா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னுடைய சொற்களுக்கு எந்த ஒரு பவரும் கிடையாது அப்படின்னு நீ சொன்னியே, ஆனால் அதோட சக்தியை எப்போ பார்த்தியா? உங்களோட சொற்கள்லாம் வந்து வீண் பேச்சு தான், அதற்கு எந்த ஒரு சக்தியும் கிடையாது, ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு கேட்டியே பார்த்தியா? உன்னோட மனதை எப்படி மாற்றுறது, நீ எப்படி மாறின அப்படின்னு இப்பயாவது புரிஞ்சுக்கோ. நம்மளுடைய சொற்களுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. என்னுடைய சொற்களுக்கு மட்டும் கிடையாதுப்பா, உன்னுடைய சொற்களுக்கும் தான். அதனால தான் நம்மளோட ஆன்மீகத்தில் நம்மளோட முன்னோர்கள் இதை வந்து ரொம்ப நாளாகவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நல்ல விஷயத்தை பேசுங்க, நல்லதை சொல்லுங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும்னு. இப்போ இந்த கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டவன் ஒருத்தன் வந்துட்டு போனால அவனுக்கும் நான் அதையே தான் சொல்லியிருக்கேன், அவனையும் அதையே தான் சொல்ல சொல்லியிருக்கேன், எல்லாம் சரியாயிரும், நம்பிக்கையோடு இரு, நீயும் அதையே சொல்லுன்னு. இப்போ புரியுதா? இப்போ உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் நல்ல சொற்களை வந்து பேசணும், நல்ல எண்ணங்களை வந்து மனதில் வந்து கொண்டிருக்கணும். அப்படி இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக எல்லாமே நடக்கும். இதை அறிவியல் பூர்வமாக ப்ரூஃப் பண்ணிட்டாங்க, இது வந்து ஒத்துக்கிட்டாங்க. அதாவது ஆராய்ச்சியின் மூலமாக ஒத்துக்கிட்டு தான் இப்போ வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம யூடியூப்பில் தேடி பார்த்தா கூட நிறைய நிகழ்ச்சிகள் நீங்கள் இதுக்கு முன்னாடி இதை கேட்டிருக்கலாம். இன்னும் ஒரு சில பேர் அதை பற்றி இன்னும் வந்து பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. இது எல்லாம் வந்து நம்ம இங்கே கொட்டி கிடக்குது. பகவத்கீதையில் ஆரம்பித்து விவேகானந்தர் சொற்பொழிவு வரைக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லாத்துலேயும் வந்து இதாக வந்து இருக்கும். விவேகானந்தர் சொல்லுவார், நம்ம எல்லாருக்கும் தெரியும், நீ எதை நினைக்கிறியோ அதாவே நீ ஆவ, உன்னோட எண்ணம் போல் உன்னோட வாழ்க்கை அமையும். எல்லாமே நம்ம இங்கே இருக்கிற ஆன்மீகத்திலேருந்து தான் இன்றைக்கி உலகம் முழுவதும் இது வந்து பரவி இருக்குது. ஆனால் இன்றைக்கி நம்மளோட ஆன்மீகத்தை நம்ம கண்ணுக்கு முன்னாடியே கேலி பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் ஆன்மீகத்தை நம்புகிறவங்க கூட இதை கூட வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்க மாட்றாங்க. உங்களை எத்தனை பேர் இதை சரியாக வந்து பயன்படுத்துகிறீங்க நினச்சி பாருங்கள். வழிபாட்டு முறைகளுக்கும் பூஜை முறைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குற நம்ம அன்றாட வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை பேசுகிறதும் நல்ல விஷயங்களை நினைக்கிறதும் நம்பிக்கையோடு செயல்படுவதும் கம்மியாகிக்கிட்டே தான் இருக்கே தவிர வளரவே மாட்டேங்குது. நம்ம எப்பொழுதும் நம்மளோட முன்னோர்கள் காட்டிய பாதையில் பயணம் செய்யணும், நல்லதை நினைக்கணும், நல்ல வார்த்தைகளை பேசணும், நல்ல சிந்தனைகளை கொண்டுட்டு வரணும். அப்படி கொண்டுட்டு வந்தோம்னா நம்மளோட செயல்களும் நல்லதாகவே அமையும், நம்மளோட வாழ்க்கையும் சிறந்த முறையில் வந்து அமையும், எப்பேற்பட்ட இன்னல்களும் விளங்கும். இதே தான் நம்மளோட சாயி நமக்கு வந்து சொல்கிறாரு. எப்பொழுதும் நேர்மறை சிந்தனையோடு நடந்து கொள், நடப்பது எதுவாக இருந்தாலும் முழுவதுமாக நம்பு, அதை எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.